ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். யாருக்கெல்லாம் ஹேர் டை ஒத்துக்காதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கூட இந்த ஹேர் டை வந்து சூப்பராக செட் ஆகுங்க. நூற்றுக்கு இரநூறு சதவீதம் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது. கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி அதே மெத்தடில் நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு செம்ம ரிசல்ட்டை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். பத்து நாளில் உங்கள் முடி வந்து கருமையாகவே மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் டை பக்கமே வர வேணாம், அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். வாங்க இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம்லாம் இல்லாமல் சுத்தமாக இருக்கணும். உள்ளே ஈரம் இருந்தால் கூட சுத்தமாக தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி தேங்காய் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து கொப்பரைக்காய் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த காயாக இருந்தாலும் தாராளமாக நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற தேங்காவாக இருந்தால் கூட நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இருக்கிறதுனால நான் கொப்பரைக்காய் யூஸ் பண்ணுறேன். அப்படியே உங்களுக்கு கொப்பரைக்காய் வேணும்னா கடைகளில் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். ரொம்ப விலையில இருக்காது, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு அரை மூடி மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க, எப்போனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா நார்மலாக இருக்கிற தேங்காவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப அதிகம் வேணாம், சும்மா ஒரு ஒரு சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமத்தன்மையை தரத்துக்கு இந்த கருஞ்சீரகம். உங்கள்கிட்ட பொடி இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா முழுசாக இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட வந்து ஆட் பண்ண போகிறது வெந்தயம். நம்ம முடிக்கு நல்ல ஒரு ஷைனிங்கை கொடுக்கும், சாஃப்ட்டை கொடுக்கும். அதனால் நம்ம கரு வெந்தயத்தையும் ஆட் பண்ணிக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய், வெந்தயம், கருஞ்சீரகம் மூணு ஆட் பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குவோம். ரொம்ப சாஃப்டாக நைஸாக அரைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு மட்டும் வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்க எப்படி அரைப்பட்டிருக்கு அப்படின்ட்டு. சும்மா ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி பொல பொலன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம இதை என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா இந்த இரும்பு கடாய் வந்து சூடாகட்டும். இப்போ இரும்பு கடாய் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பொடியை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். டேரெக்டாக நீங்கள் எல்லாத்தையுமே இரும்பு கடாயில் ஆட் பண்ணுறதோட இந்த மாதிரி லைட்டாக ஓட்டு ஓட்டிட்டு நீங்கள் ஆட் பண்ணும்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்கும், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ஃப்ரை பண்ணி எடுக்க. இது நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். விடும்போது நல்லா வந்து கருப்பாக மாறிடும். இப்போ லைட்டாக வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இப்படி நீங்கள் அரைச்சிட்டு யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்லா வந்து கலர் கொடுக்கும். அதுக்காக இந்த மாதிரி நல்லா அரைச்சிடுறது.
ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து ஹேர் டைலாம் யூஸ் பண்ணி பார்த்தா தான் நமக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். வீடியோ பார்த்தோடனே ஃபேக் ஃபேக் அப்படின்னு கமெண்ட் பண்ணுறீங்க. தயவுசெய்து யூஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே நமக்கு வந்து நேச்சுரலாக தான் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. ஸ்லோவாக தான் நமக்கு வந்து ப்ராசஸ் ஆகும், அதாவது ஒர்க்கு நடக்கும், கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஆனால் வந்து நமக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். எந்த வித ப்ராப்ளமும் இல்லாமல் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். நிறைய பேர் பேட் கமெண்ட் தான் பண்ணுறீங்க. ஒரு சிலர் தான் super ma'am I will try அப்படிலாம் சொல்கிறீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் எல்லா ஹேர் டையுமே செட் ஆகாதுங்க. ஒரு சிலருக்கு தான் ஒரு சில ஹேர் டை வந்து செட் ஆகும். நேச்சுரல் ஹேர் டை இங்கெல்லாம் கண்டிப்பாக எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன்றும் எந்த பிரச்சனையும் நமக்கு பண்ணாது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து தேங்காய்லாம் நல்லா வந்து பிளாக்காக மாறிடுச்சு. இதில் முக்கியமாக அதிகமாக வறுபடுறது தேங்காய் தான் வறுபடணும். நம்ம இந்த மாதிரி பொடியாக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணும்பொழுது சீக்கிரம் நமக்கு வறுபட்டுரும். இப்போ ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டேன். இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமேட்டு எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வறுபட்டிருக்கு அப்படின்ட்டு. பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு ஆயில் கண்டென்ட் இதில் தெரியுது பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? நல்ல ஒரு ஆயில் கண்டென்ட் இதில் நிறைய இருக்கும் பாருங்களேன். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வறுத்தெடுக்கணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் நமக்கு கிடைக்கும். அரை அரைக்குறையாக நம்ம வந்து ஃப்ரை பண்ணோம்னா ரிசல்ட் அந்தளவுக்கு கிடைக்காது. அது நல்லா ஆறிடுச்சு. நம்ம இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஆட் பண்ணிட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். எல்லாத்தையும் எடுத்து நான் அதே மிக்சி ஜார் தான் எடுத்துருக்கேன், கழுவுல அதுலேயும் ஆட் பண்ணிக்கிறேன். எடுத்தோடனே அதிகமான ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா நான் சொல்லிடுறேன், கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணி பார்த்து உங்கள் ஹேருக்கு செட் ஆனிச்சுன்னா அப்புறமே நீங்கள் அதிகமாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு அரைஞ்சி வந்திருக்குன்ட்டு. இன்னும் ஒரு தடவை சுற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு.
எந்த அளவுக்கு பசங்க இருக்கு பாருங்க. சும்மா இப்படியே கூட நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையை யூஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு கையில் பிடிச்சிருக்கு பாருங்க. இப்போ நம்ம சலிக்கணுன்ற அவசியம் இல்லை, அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம டை எப்படி ப்ரிப்பேர் பண்ண தான் பார்க்க போகிறோம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். கண்டிப்பாக இரும்பு கடாய் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் பெஸ்ட்டு நமக்கு. இப்போ இதில் வந்து ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஹேர் டை வந்து அப்ளை பண்ணுற விதம் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு முடியல நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்கள் முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுக்கும். நான் எப்படி இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுறேன்றத ஒரு மெத்தட் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதே மாதிரி உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், சூப்பராக ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்குங்க. இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் சூடாகட்டும். அதேமாதிரி இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த கருஞ்சீரகம், தேங்காய், வெந்தயம், இது மூணையும் இது உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த பொடி அப்படியே ஆட் பண்ணியாச்சு. இதெல்லாம் இப்போ கடைசியாக இதில் வந்து ஒரு பொடி ஆட் பண்ண போகிறோம். அதை ஆட் பண்ணிவிட்டு ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி நல்லா கொதிச்சு திக்காக மாறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு வரணும். பார்க்கறதுக்கு பார்க்குறதுக்கு உங்களுக்கு திரிஞ்சு போன மாதிரி தெரியும், ஆனால் கண்டிப்பாக இல்லை. ஏன்னா நம்ம தேங்காயெலாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் இந்த ஆயில் பசையாகவே இருக்கும். அப்போ தான் நம்ம முடியல நல்லா வந்து பிடிக்கும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம ஆயிலெலாம் சேர்க்க போகிறதே கிடையாது. இப்போ இது கூட வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடியை ஆட் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இது வந்து முக்கியமான பொடி என்ன அப்படின்னா, இது வந்து அவரி பொடிங்க. இந்த மாதிரி அவரி பொடியை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண உடனே கலந்து விட்டுருங்க. நல்லா அந்த மாதிரி கலந்துட்டு ரொம்ப நேரம் அடுப்புலையும் வச்சுக்கக்கூடாது. உடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. ஏன்னா போதும் நமக்கு, விட்டுட்டா ரொம்ப திக்காயிரும். ஆறுற வரைக்கும் தான் இதுக்கு டைம். நம்ம எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆற விட்டுட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்துடலாம். முதல் இது ஆறட்டும். நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்க்குறதுக்கு நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள்.
எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள். நல்லா நம்ம கையிலேயே நல்லா கலந்து விட்டுட்டு ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள் டை, எந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் கொடுத்துருக்கு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு அதை அதையும் நான் சொல்லிடுறேன். நம்ம இதில் அவரிப்பொடி மட்டும் தான் சேர்த்துருக்கோம். அவரிப்பொடி ஒத்துக்காதவங்க நீங்கள் வந்து அவரிப்பொடி கூட மருதாணி சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு தாராளமாக அவரிப்பொடி எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. ஆனால் இந்த டையை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, வெறும் மருதாணி மட்டும் அரைச்சி உங்கள் ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த டையை அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரே நாளே நல்லா பிளாக்காக மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படியும் ஒன் மந்த்துக்கு ஹேர் டையை யூஸ் பண்ண வேணாம். சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இதில் நம்ம அவரிப்பொடி ஆட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் முன்னாடியே மருதாணியை மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு விட்டுருங்க. அடுத்த நாள் இந்த டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. உங் உங்கள் முடியை வந்து ஒரே நாளில் பிளாக் ஆக்கிரும். ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் நம்ம விட்டால் போதும், நல்லா கருகருன்னு மாறிடும். இப்போ வாங்க இந்த டை நான் எப்படி அப்ளை பண்ணுறேன் முடியல அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். எப்படி இருக்குது பாருங்கள். கன்சிஸ்டன்சிலாம் கரெக்டாக இருக்குது. நமக்கு எந்த அளவுக்கு திப்பி திப்பியாக இருந்துச்சு, ஆனால் பாருங்கள் நல்லா கொதிச்சு திக்காக வந்ததுக்கப்புறமேட்டு அவரிப்பொடி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தான ஒரு கன்சிஸ்டன்சிலாம் வந்துருச்சு. இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இதனால வந்து முகம் கருக்கும் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக கிடையாது. நிறைய பேர் அவரிப்பொடி வந்து டேரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது தான் உங்களுக்கு வந்து முடியில் வந்து ஏதாவது முகத்தில் வந்து ஏதாவது பாதிப்புகளை உண்டு பண்ணுது. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது கண்டிப்பாக எந்த விதமான பாதிப்புகளும் உண்டு பண்ணாது. தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிடுறேன், அதையும் சொல்லிவிட்டேன். நீங்கள் கண்டிப்பாக மருதாணி அப்ளை பண்ணதுக்கு அப்புறமேட்டு இந்த டையை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு ரிசல்ட். இப்போ வாங்க இந்த டையை நான் எப்படி அப்ளை பண்ணுறேன் அப்படின்றத காட்டுறேன். இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஹேரில் வந்து நீங்கள் மருதாணியை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒன் டே விட்டுருங்க. நெக்ஸ்ட் டே வந்து இந்த ஹேர் டையை வந்து அதை அவரிப்பொடி மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஹேர் டையை வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே உங்கள் முடி வந்து நல்லா பிளாக்காக மாறிடும். பாருங்கள், நம்ம கையில் எந்த அளவுக்கு நல்லா கருகருன்னு பிடிக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம மருதாணியை அப்ளை பண்ண முடியா இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரி உடனே இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிளாக்காக மாற்றிடும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதேமாதிரி அப்ளை பண்ணி முடிச்சுட்டு எப்பயுமே அப்படியே விட்டுறாதீங்க. நீங்கள் வந்து நல்லா ஒரு கவர் போட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்போ அந்த ஈரத்தன்மையோடு இருக்கும்பொழுது உங்கள் முடியில் வந்து நல்லா அப்சர்வ் ஆகும், நல்லா வந்து கலர் வந்து பிடிக்கும். கண்டிப்பாக இதேமாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். எந்த விதமான சைட் எஃபெக்ட் நமக்கு பண்ணாது. ஒரு சிலருக்கு அவரிப்பொடி யூஸ் பண்ணுறதுனால ஃபேஸ் வந்து கருக்குது அப்படிலாம் கூட சொல்கிறீங்க. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு அந்த மாதிரி எந்த பாதிப்புகளும் வராது. இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிட்டு என் முடியை காட்டுறேன் எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு.
இப்போ வாங்க, நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். நான் ஆல்ரெடி வந்து மருதாணி வந்து ஏற்கனவே ஹேரில் அப்ளை பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிளாக்காக மாறிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.